வணக்கம். எட்டுத்தொகை நூல்களின் பிரிப்பு முறையை இந்த காணொளியில் காண்போம். சங்க இலக்கிய நூல்களில் எட்டுத்தொகை பத்து பாட்டு என்று சொல்லக்கூடிய அந்த பதினெட்டு நூல்களிலுமே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த எட்டு தொகை நூல்களில் எட்டு நூல்கள் இடம்பெற்றிருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியொடு அகம்புறமென இத்திறத்த எட்டுத்தொகை என்ற பழம் பாடல் மூலமாக எட்டுத்தொகை நூல்களை வரிசைப்படி அமைக்கலாம். அந்த வகையிலே இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த நற்றிணை முதலாக புறநானூறு இறுதியாக இருக்கக்கூடிய நூல்களின் பிரிப்பு முறையை காண்போம். நற்றிணை நல் கூட்டல் திணை, அதனால் இந்த நூலை நல் என்ற அடைமொழி பெற்ற நூல் என்றும் கூறுவர். குறுந்தொகை குறுமை கூட்டல் தொகை, குறுகிய அடிகளை கொண்டதால் இது குறுந்தொகை என்று பெயர் பெற்றது. நான்கு அடி முதலாக எட்டு அடி வரை கொண்ட பாடல் குறுந்தொகை. ஐங்குறுநூறு ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு என்று பிரியும். பதிற்று பத்து பத்து கூட்டல் பத்து என்று பிரிக்க பிரிக்கலாம். பத்து கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் பத்து என்ற சாரியைகள் இணைந்து இது பதிற்று பத்தாக மாறும். பரிபாடல் பரி கூட்டல் பாடல். கலித்தொகை களி கூட்டல் தொகை. அகநானூறு அகம் கூட்டல் நானூறு என்றும் அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு என்றும் பிரிக்கலாம். புறநானூறு புறம் கூட்டல் நானூறு, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு என்றும் பிரிக்கலாம். நன்றி.